ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம Kuzhali Kitchenல என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சுரைக்காய் சுரைக்காய் மோர் குழம்பு வைக்கலாங்க இன்றைக்கி. மோர் குழம்பு வந்து வெண்டைக்காயில் வைக்கலாம், பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காயில் வைக்கலாம், அதே மாதிரி சுரைக்காய், மசால் வடை, மெது வடை இதெல்லாம் போட்டு வைக்கலாம். நான் முன்னாடியே உங்களுக்கு மசால் வடை மோர் குழம்பு வச்சுருக்கேன். இப்போ வந்து சுரைக்காய் போட்டு ஒரு மோர் குழம்பு வைக்கலான்னு. இதில் எந்த காய்கறி இருந்தாலும் நீங்கள் தனியாக வதக்கி வேக வச்சுட்டு அப்புறமா போடணும். ஏன்னா மோர் குழம்பு வந்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம் இல்லையா, நுரைச்சி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுவோம். அதனால் இந்த சுரக்காயை நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு தனியாக வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு கூட வேக வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தான் நான் தோல் சீவிட்டு அதை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஃபஸ்ட்டு அது வந்து வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசியும் ஒரு ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பும் ஊற வச்சு வச்சுக்கணும். இது வந்து ஊறி இருக்கும், இது வேகிறதுக்குள்ளே அதுவும் ஊறிடும். இதை வந்து பாருங்கள், இந்த சுரக்காயை கட் பண்ணி போட்டு வேக வச்சுட்டேன். நல்லா வேக வச்சுட்டு அப்புறமா எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக ஆகிடும் மோர் குழம்பு இல்லைங்களா. ஒரு நாளைக்கு சேஞ்சாக நம்ம மோர் குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிர் உரைக்கு ஊற்றுனது தான் நான். அதில் எடுத்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாம், அடிச்சுக்கலாம். நல்லா கட்டி தயிர் தான் அது. நமக்கு எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கிட்டு வச்சுக்கிறேன் அதை தனியாக. இது அப்புறமா எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கலாம். இது வந்து இப்போ கட்டியாக இருக்குது இந்த தயிர். அப்புறமா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன தேவை மோர் குழம்புக்கு அப்படின்னா தேங்காய், தனியா, பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் நம்ம அந்த அரிசி துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு நாலஞ்சு பத்தை திக்னஸ் வர்றதுக்காக தான் ஒரு நாலஞ்சு பத்தை அரிஞ்சு போட்டுவிட்டேன். இந்த அரிசியும் துவரம்பருப்பும் ஊற வச்சுருந்ததை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்துக்கிறது தனியா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம அப்புறமா வதக்க தான் போகிறோம், அதனால் எல்லாம் பச்சையாகவே போட்டு அரைச்சிக்கலாம். இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தனியாக போட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து இஞ்சி வந்து நல்லா தோல் சீவிட்டு நான் கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த இஞ்சி பேஸ்ட்டே வெறும் இஞ்சி தான் அது. அது ஒரு எடுத்து போட்டுக்கிற தேவையான அளவுக்கு கொஞ்சம் இருந்தால் போதும். நமக்கு ஒரு பீஸ் அளவுக்கு இருந்தால் போதும், அது போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த பச்சை மிளகாவை போட்டுக்கணும். இப்போ எல்லாமே போட்டு கொஞ்சம் ஜீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஏதோ அந்த ஜீரகம் தான் நான் போடுறேன் பாருங்கள். இதை போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க வேண்டியதான். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு இப்போ வந்து கடாய் போட்டு இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு காஞ்ச மிளகாய் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். இல்லை முழுசாகவே அப்படியே போட்டுட்டு கூட தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை தூக்கி ஊற்றி நல்லா வதக்கணும். இது நல்லா பொரிஞ்ச உடனே அந்த பேஸ்ட்டை எடுத்து ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதில் நம்ம சட்னிலாம் பச்சை மிளகா அப்படியே தானே அரைப்போங்களேன். இதில் வந்து தனியாக கொஞ்சம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதனால் எல்லாமே வதக்குனிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போயிடும். அந்த தனியா, பச்சை மிளகா, ஜீரகம், இந்த அரிசி அரிசி வந்து துவரம்பருப்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், தேங்காவும் தான். அதனால் இதில் நல்லா போட்டு வதக்கிக்கணும். இது மாதிரி வதக்கிட்டு நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த பூசணி சுரைக்காய் சுரைக்காய் வெட்டி வச்சுருந்தேன் இல்லையா, பூசணிக்காவும் போட்டு வைக்கலாம் மோர் குழம்புல, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சவு சவு பூசணிக்காய், சுரைக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு வைக்கலாம். இப்போ வந்து இது வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ அப்படியே அதுலேருந்து அப்படியே இருத்துட்டு நம்ம எடுத்து போட்டுக்க வேண்டியதான். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து இந்த மோர் குழம்புல சேர்த்துக்க வேண்டியதான். இதையும் நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். வதக்கிட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த சுரைக்காய் அரிஞ்சு வேக வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் எல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா கலந்துக்க வேண்டியதான். கலந்துட்டு இந்த மோர் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வச்சுருக்கேன். அதை லாஸ்ட்டாக நம்ம ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு அது அப்படியே ரொம்ப கொதிக்கக்கூடாது. ரொம்ப மோர் குழம்பு கொதிச்சதுன்னா நீத்து தண்ணி ஆகிடும். அப்படியே நுரைச்சி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ மோர் அந்த வச்சுருந்ததை எடுத்து ஊற்றியாச்சு. ரொம்ப ஈஸியானது, ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். நீங்களும் வச்சுருப்பீங்க மோர் குழம்பு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தடாக வைப்பாங்க. இதுலேயே உடச்சக்கல்ல போட்டு வைப்பாங்க. சில பேர் அரிசியை வறுத்துட்டு அதை அரைச்சி போட்டு வைப்பாங்க. அரிசி, பொட்டுக்கடலை இதெல்லாம் வறுத்துட்டு அது கூட திக்னஸ்க்கு போடுவாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்டு. நான் வச்சது தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.